Ajith ரசிகர்கள் கோடிக்கணக்கானவங்க இருக்காங்க. அவங்க எல்லாரையும் இந்த படம் போய் ரீச் ஆயிரும், எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும். அப்போ Ajith வந்து எப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். அவருக்கு அவர் மனைவி அவரை வெறுக்கிறாங்க, அந்த அவங்களுக்கு இன்னொரு கள்ளக்காதல் ஒன்று இருக்குது, இவரை டைவர்ஸ் பண்ண கூப்பிடுறாங்க, டைவர்ஸுக்கு இவரே கூப்பிட்டு போகிறாருங்கிற மாதிரி. குட் பேட் அக்லியை நான் ரொம்ப நம்புகிறேன். நான் பல சேனல்களில் இந்த படத்தையும் அந்த படத்தையும் ஒப்பிட்டு நான் பேசியிருக்கேன். இப்போ இந்த vidaamuyarchi வர்றதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த படத்தின் மீது எனக்கு தெரிஞ்சு போயிடும். ஆனால் குட் பேட் அக்லி கம்ப்ளீட் என்டர்டெய்னராக இருக்கும், அதில் சந்தேகமே இல்லை. ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய படம். ஏன்னா இதில் எங்கேயுமே ஆபாசம் கிடையாது.
ம். ம். ஓகே.
ஸோ அதனால் வந்து நீங்கள் நம்பி குடும்பத்தோடு போய் உட்காந்து பார்க்கலாம். ஆனால் இப்படி இருக்கும். அப்போ சேசிங் போகுதுன்னா அங்கே ஒரு பிஜிஎம் போடுறாரு அவர், அப்படி இருக்குது. அதே மாதிரி கிளைமேக்ஸுக்கு ஒன்று போடுறாரு, பிகினிங்கில் ஒன்று போடுறாரு. அப்படியே அந்த படத்தை தூக்கிட்டு போகிறது வந்து அதான் அந்த மனுஷன் உழைச்சிட்டாருங்க. Ajith வந்து உயிரை பணையம் வச்சு உழைச்சிட்டாரு. சுற்றி இருந்த படம் முழுக்க அடிச்சுட்டே இருக்காங்க. அவரை போட்டு பொல பொல பொழக்கிறாங்க. பூமரன்றான் ஒருத்தன், மண்டையில் அடிக்கிறான் ஒருத்தன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
vidaamuyarchi நீண்ட நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்புலேயே இருந்தது. இன்னைக்கு படம் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய பிஸ்னஸ் இதெல்லாம் தாண்டி இந்த படத்துக்கு எந்த மாதிரியான வரவேற்பு இருக்கு சார் மக்கள் மத்தியில்?
இந்த மக்கள் மத்தியில் என்ன வரவேற்பு இருக்குங்கிறது ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து தான் தெரியும். இப்போ முதல்ல ஒரு ரெண்டு நாள் ரசிகர்கள் தானே கூட்டமாக வருவாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணாலும் பிடிக்கும். இப்போ Ajith தை காலையில் ஒரு பார்த்தேன், ஒரு சின்ன ஏதோ ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. ஒரு தியேட்டர் வாசலில் ஒருத்தர் பைக்கில் உட்காந்து பேசுகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு பக்கம் உணர்ச்சி ததும்ப கண்ணிலேருந்து ஒரு கண்ணீரே வந்துடும் போல இருக்குது. ரெண்டு வருஷம் கழித்து எங்கள் தலையை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு சந்தோஷம் அவருக்கு. அவருக்கு படமெல்லாம் எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவரை ஸ்க்ரீனில் பார்த்துட்டோம் அது போதுங்கிற ஒரு உணர்வோடு அவர் பேசிகிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ரசிகர்களுடைய எல்லாருடைய மனநிலையும் அப்படி தான் இருக்குது. அவரை ஸ்க்ரீனில் பார்த்து இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்றைக்கி வந்துட்டார் அப்படிங்கிறது தான். என்னென்னா, இப்போ இவ்வளோ தூரம் ஒரு அப்படி பொங்கி எழுகிற ஒரு சுனாமி மாதிரி ஒரு கூட்டத்தை கையில் வச்சுட்டு இருக்கிற ஒரு பெரிய ஹீரோவை நீங்கள் திரையில் என்ன மாதிரி காமிக்கணுங்கிறது ஒன்று இருக்குல்ல, அந்த அடிப்படையை மகிழ் திருமேனி தவற விட்டாரோங்கிறது எனக்கு தெரியுது. இன்னொன்று, தவற விட்டாரா அல்லது தெரிந்தே இந்த தவறை அவர் செஞ்சாரான்னு எனக்கு புரியல. பட்டு Ajith தை நாம் எப்படி பார்க்கணுன்னு நமக்குள்ள ஒரு கணக்கு இருக்கும்ல, அவர் இப்படி தாண்டா இருக்கணும், அப்படி வந்து நின்னாருன்னா அப்படியே ஒரு நடந்தா பேரணி, நின்னா ஊர்வலங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கணும்னு தானே நம்ம பார்க்குற நமக்கு ஆசை வரும். பட் இதில் வந்து அதெல்லாம் இல்லாமல் அவர் வேறொரு கால்குலேஷன் ஒன்று போட்டு இந்த ஸ்க்ரீன் பிளேயை நகர்த்திட்டு போகிறாரு. அதுதான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
நீங்கள் இதை சொல்லும் போது நம்ம நேர்கொண்ட பார்வையை கூட பார்த்தோம். நம்ம நிறைய பேர் பத்திரிகையாளரே சொன்னாங்க, எதுக்கு சார் அந்த படம் பண்ணுறீங்க, ஏற்கனவே வெளியாயிடுச்சுன்னு. ஆனால் நம்ம தேட்டரில் போய் பார்த்து நமக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. எச் வினோத் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தார், நிறைய சோஷியல் ரெஸ்பான்ஸெல்லாம் இருந்தது.
ம்
Ajith படமாக இருந்தாலும் சில சீன்ஸ் எல்லாம் எலிவேட் பண்ணுற மாதிரி இருந்தது. அந்த மாதிரியான காட்சிகள் கூட இதில் விடப்பட்டதா சார்? அதான் கேட்குறேன்.
அதுதாங்க இப்போ கட்சி வினோத்துக்கும் மகிழ் திருமேனுக்கும் இருக்கிற வித்தியாசம் அதுதான். இப்போது அந்த பிங்க் படத்தை கட்சி வினோத் பார்க்குறாரு சார், படம் வந்து அப்படியே ஒரு ஒரு ஓப்பனிங்கிறதே இல்லாமல் அப்படியே ஸ்டார்ட் ஆகி போகுதே சார், இப்போ Ajith இந்த படத்தில் நடித்தாருன்னா வேறு மாதிரி இருக்கணும்ல அப்படின்னு ஒரு ஃபைட்டை கொண்டு வந்து அதில் வைக்கிறாரு. அந்த ஃபைட்டுக்கான சீக்வன்ஸே தாறுமாறாக இருக்கும். அவர் அவர் யார் என்னன்னு தெரியாமல் கையை வச்சுருவானுங்க. அதுக்கப்புறம் அவர் ஒரு முகத்தை காமிப்பார், அப்படி இருக்கும். இப்பேற்பட்ட ஒரு ஆள் இந்த பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ண வர்றாரு அப்படிங்கும்போது நமக்கு எப்படி இருக்கணும், உட்காந்துருவோம், ஆகா இந்த பிள்ளைகளை காப்பாற்றிடுவார் இவர் அப்படின்ட்டு. இந்த உணர்வை தரங்க ஒரு படம் கொடுக்கணும். அதுக்கு தானே வந்து இவ்வளோ செலவு பண்ணி ஒரு படத்தை எடுக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடியாவது இந்த படம் ஆயிருக்கும், முந்நூறு முந்நூற்றம்பது கோடியாவது இந்த படம் ஆயிருக்கும். இப்போ என்ன நம்பிக்கையில் பண்ணுறாங்க? Ajith ரசிகர்கள் கோடிக்கணக்கானவங்க இருக்காங்க, அவங்க எல்லாரையும் இந்த படம் போய் ரீச் ஆயிரும், எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும். அப்போ Ajith வந்து எப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு நினச்சி தானே ஒரு படத்தை எடுக்க வராங்க. அங்கே வந்து மொக்கையா சீன்களை வச்சு அவரை படம் முழுக்க அடி வாங்க விட்டு போகிற வரவெல்லாம் அவர் தலையை தட்டுறான். நமக்கு நமக்கு வந்து Ajith தை விமர்சனம் பண்ணுறோம், பாராட்டுறோம், அதையெல்லாம் தாண்டி அவர் இன்னைக்கு ஒரு பெரிய ஹீரோ. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடுகிற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு ஹீரோவை நீங்கள் அப்படியா ஸ்க்ரீன் பர்சன் பண்ணுவீங்க? ஸோ அதுதான் நமக்கு வந்து என்னடா இப்படி ஒரு டைரக்டர்கிட்ட போய் Ajith சிக்கிட்டாருங்கிற மாதிரி இருந்துச்சு.
இப்போ மகிழ் திருமேனியுடைய முந்தைய படங்கள்லாம் பார்க்கும்போதோ இதுக்கும் அவர் தான் இந்த படம் பண்ணாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஸ்க்ரீன் பிளேல கொஞ்சம் நல்லா கிரிப்னஸ்ஸாக இருக்கும், பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போதோ ஏன் மகிழ் இவ்வளோ ஃப்ளாட்டாக ஒரு படம் பண்ணணும், இதுக்கெல்லாம் வந்து ரசிகர்கள் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அவருக்கு தெரியும்ல, தெரிஞ்சு இப்படி எப்படி பண்ணியிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதுதாங்க. அது என்னென்னா, இப்போ Ajith படம் நம்ம கைக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு திமிரு ஒன்று வரும்ல. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சாதாரண நடிகர்களை வச்சு படம் பண்ணிட்டு இருந்தீங்க. அன்னைக்கு வந்து உங்கள் கால் தரையில் இருந்துச்சு. நீங்கள் Ajith படம் கிடைச்சோடனே நான் நினைக்கிறது தான் எல்லாம்னு ஒரு எண்ணம் ஒன்று உள்ளே வரும்ல.
ம்
அதுதான் வந்து இப்போ எல்லாரையுமே காலி பண்ணியிருக்கு. இப்போ இவ்வளோ விமர்சனங்கள் வர்றதுக்கு அதுதான் மிகப்பெரிய காரணம். இன்றைக்கி நான் வந்து விகடன் விமர்சனம்லாம் படிக்கிறேன். இப்போ அவங்கெல்லாம் வந்து ஒரு ஒன் சைடாக எழுதுகிற ஆட்கள் கிடையாது. இப்போ அதில் பார்க்கும்பொழுது அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, எவ்வளவு அதாவது என்னென்னா ஒரு மைண்ட் கேமாக இருக்கணும். இப்போ Trisha வை தேடி அவர் போகிறாரு, அவர் எப்படி வந்து ரொம்ப அந்த இடத்துட்ட வந்து நீங்கள் இன்னும் நிறையா ஒர்க் பண்ணி ஒரு புத்திசாலித்தனமான மூவ் அது இருந்திருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும்னு அவங்க எழுதுறாங்க. அதுதானே ஒரு டைரக்டருடைய வேலை. இப்போ நீங்கள் இந்த பிரேக் டவுனுங்கிற படத்தை எடுக்கிறீங்க, கம்ப்ளீட்டாக அதுதான் எடுத்திருக்காங்க. இப்போ அதில் வந்து முன்னாடி கொஞ்சம் சேர்த்துருக்காரு, கிளைமாக்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கிறாரு, இன்டர்வல் பிளாக்ல கொஞ்சம் சேர்த்துருக்காரு. ஏன்னா அது ஒன்றரை மணி நேரம் படம், இது ரெண்டரை மணி நேரமாக மாற்றணும்னா நீங்கள் ஒரு மணி நேர காட்சிகளை இதுக்குள்ளே சேர்க்கணும். இந்த ஒரு மணி நேர காட்சிகள் புத்திசாலித்தனமாக இருக்காங்கிறது தான் நம்ம கேள்வியாக இருக்குது. நீங்கள் அவருக்கு ஒரு காதல் போர்ஷன் வைக்கிறீங்க, அவ்வளோ பெரிய ஹீரோ வந்து ஒரு ஒரு அழகான ஹீரோ வேறு அவர். நீங்கள் இப்போ பெரிய ஹீரோ அவர் இன்னைக்கு சொசைட்டியில் அவருக்கு அவ்வளோ பெரிய இடம் இருக்குங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அழகான ஹீரோ அவர். அவரை வந்து ஒரு மனைவி வெறுக்கிறாங்கிற மாதிரி ஒரு கதையை நீங்கள் உருவாக்குறீங்க. அவளுக்கு வேற ஒருத்தனோட லவ் இருக்குன்னு உருவாக்குறீங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள டைவர்ஸ் இருக்குன்னு உருவாக்குறீங்கன்னா அங்கே ஹீரோயிசம் எங்கே இருக்குது? அது இந்த இந்த இது வந்து துணிச்சல் கிடையாது, முட்டாள்தனம். இது எப்படி துணிச்சலாக மகிழ் திருமேனி ஹேண்டில் பண்ணியிருக்காருன்னு கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. இது துணிச்சலாக? இது இவ்வளோ பெரிய ஹீரோவை கொண்டு வந்து வடிவேலு ஒரு படத்தில் பெரிய ரவுடி எழுத்துட்டு வந்து நடு ரோட்டில் விட்டுருவார், போகிற வரவெல்லாம் சாணி எடுத்து அடிப்பான். அப்படியா வந்து நீங்கள் ஒரு ஹீரோவை கொண்டு வந்து நிறுத்துவீங்க? அவர் அவருடைய அந்தஸ்து முதல்ல உங்களுக்கு மண்டையில் ஏறணும்ல. அவருக்கு அவர் மனைவி அவரை வெறுக்கிறாங்க, அந் அவங்களுக்கு இன்னொரு கள்ளக்காதல் ஒன்று இருக்குது, இவரை டைவர்ஸ் பண்ண கூப்பிடுறாங்க, டைவர்ஸுக்கு இவரே கூப்பிட்டு போகிறாருங்கிற மாதிரி ஒரு கதையை பண்ணீங்க. என்ன
ரொம்ப நெகட்டிவிட்டியாக போயிடுச்சு அப்படின்ட்டு
பயங்கர நெகட்டிவிட்டிங்க. அப்படி பண்ணவே கூடாது. ஒரு மாஸ் ஹீரோ வச்சுட்டு அப்படி பண்ணவே கூடாது. நீங்கள் ஏன் இன்னைக்கு அட்லியை வந்து இன்னைக்கு அவ்வளோ நடிகர்களை விரும்புகிறாங்க? அட்லி என்னை வச்சு படம் பண்ண மாட்டாரான்னு ஏன் இவ்வளோ பேர் ஏங்குறாங்க? லோகேஷ் கனகராஜ் என்னை வச்சு படம் பண்ண மாட்டேங்கிறாரான்னு ஏன் இவ்வளோ பேர் ஏங்குறாங்க?
அவங்க இமேஜை கரெக்டாக கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னு
இந்த ஹீரோவுக்கு இந்த இமேஜ் இருக்குது, நம்ம கொஞ்சம் கூட அதில் கீறல் போட்டுறக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதுதான் ஒரு டைரக்டருடைய எண்ணமாக இருக்கணும். உங்களுக்கு இதனால் என்ன லாபம் வேணாலும் வரட்டும் சார், Ajith தை வந்து நீங்கள் ரொம்ப சாதாரணமாக காட்டுங்க, ரொம்ப கேவலமாக காட்டுங்க, உங்களுக்கு இன்னும் பத்து கோடி சம்பளம் சேர்த்து தரேன்னா செஞ்சிருவீங்களா நீங்கள்? இல்லை சார் நான் பண்ண மாட்டேன் சார், அது என் கேரியருக்கே கஷ்டமாக போயிடும், நான் பண்ண மாட்டேன் சார்னு சொல்லிட்டு போகிறவர் தானே புத்திசாலி இயக்குனராக இருக்க முடியும். இல்லை நான் டோட்டலாக வந்து Ajith தை ஒரு பக்கம் விட்டுருங்க, அவர் எப்படி சம்மதிச்சாருன்னு எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் புரியல. ஆனால் ஒரு டைரக்டரு ஒரு ஒரு கதையை திருடி எடுக்கும் பொழுது அந்த கதை அப்படி இருக்குது சார், அதில் நான் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் சார்னு சுவாரஸ்யமான விஷயங்களையும் Ajith தினுடைய இமேஜை பில்டப் பண்ணுகிற விஷயங்களுமா போட்டிருக்கணும். அதெல்லாம் இல்லை அதில்.
கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே நல்லா பண்ணியிருக்கலாம். ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது. இப்போ மலையாள திரைப்படத்துலலாம் நிறைய அங்கங்கே எதிர்பாராத ட்விஸ்டெல்லாம் வந்துட்டே இருக்கும்.
ம்
அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க, அது ஒரு நல்ல த்ரில்லர் ஃபிலிமாக இருந்திருக்கும்.
பாபநாசம்னு ஒரு படம் போய் பார்க்க சொல்லுங்க. ஆ என்ன மாதிரி ட்விஸ்ட்டுங்க, ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம். இந்த மாதிரி என்ன முந்நூறு கோடி நானூறு கோடிக்கு எடுத்த படமா அது? ஆ துப்பாக்கியும் லாரிகளுமா விட்றாங்க, அஜர்பைஜானில் போய் எடுத்த படமா? எவ்வளோ அழகாக அதில் ட்விஸ்ட் இருந்தது. அப்படியே ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வச்சுட்டே போவாங்க.
அப்படி தானே நீங்கள் இந்த இந்த மாதிரி கதைகளை ஹேண்டில் பண்ணணும், இவ்வளோ பெரிய ஹீரோக்களை ஹேண்டில் பண்ணணும்.
இப்போ நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட இன்டர்வியூவில் சொன்னீங்க சார், நீங்கள் குட் பேட் அக்லி போய் பாருங்கள் சார் அப்படின்னு நீங்களே ஒரு வார்த்தை சொன்னீங்க. இப்போ ரசிகர்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த படம் வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிரும்ல சார்?
அந்த படம் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது பார்த்தீங்களா? இப்போ அந்த படத்தினுடைய ஒரு ஒரு ஸ்டில் ஒன்று வந்துச்சு, ஒரு மூணு Ajith நிற்பாங்க, அதுக்குள்ளேயே ஒரு கதையை அவர் சொல்லிட்டார்.
ஆமாம்.
மூணு பேரும் மூணு விதமான ஆட்கள், அவங்க என்ன கலாட்டா பண்ண போகிறாங்க திரையிலன்னு நமக்கு ஒரு ஆர்வம் வருது இல்லை? அந்த அந்த கெட்டப்பை பார்க்கும்போதே நமக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு, அடாடா இதில் Ajith என்னென்ன பண்ண போகிறாரோ தெரியலையேன்னு. இன்னொன்று, ஏற்கனவே ஆதிக் ரவிச்சந்திரனுடைய படங்கள் வந்து அவ்வளவு சுவாரஸ்யத்தை உள்ள வைப்பார் அவர். ஒரு கல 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 கலன்னு ஒரு படமாக இருக்கும். இப்போ சிம்புன்னா அவருக்கு ஏற்ற மாதிரி கதைகளை ரெடி பண்ணுறது, விஷால்னா அவருக்கு ஏற்ற மாதிரி, இப்போ எஸ் ஜே சூர்யாவெல்லாம் அவர் எப்படி கொண்டு வந்து காமிச்சார் அந்த படத்தில். ஸோ அப்படி வந்து ஒரு ஒரு ஹீரோவுக்கும் இங்கே ஒரு வேல்யூ இருக்குங்க. அந்த வேல்யூ குறைச்சிடவே கூடாது. நீங்கள் அவங்கவுங்க அந்தந்த இடத்துல தான் இருக்கணுமே தவிர அவங்கள இழுத்து தெருவில் விட்டுறக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப ஆபத்தாக முடிஞ்சிடும். அது
அப்போ அந்த படம் கண்டிப்பாக செலிப்ரேஷனாக இருக்கும்ல சார்?
குட் பேட் அக்லியே நான் ரொம்ப நம்புகிறேன். நான் பல சேனல்களில் இந்த படத்தையும் அந்த படத்தையும் ஒப்பிட்டு நான் பேசியிருக்கேன். இப்போ இந்த vidaamuyarchi வர்றதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த படத்தின் மீது எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க. அந்த நம்பிக்கையை குலைத்ததே இந்த டைரக்டர் தான். இவருடைய பேட்டியெல்லாம் கேட்கும் பொழுது நமக்கு நம்பிக்கையே வரலன்னு நம்ம பல இடங்களில் நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி படம் வந்திருக்கு. இன்றைக்கி ரசிகர்கள் முத நாள் அவங்களுக்கு Ajith எப்படி இருந்தாலும் பிடிச்சிடும். ஆனால் இது மூணாவது நாள்லேருந்து இது என்னங்கிறது தான் இங்கே பெரிய கேள்வியாக இருக்குது. விட்டுருங்க. ஏன்னா பல பேர் இன்றைக்கி ரிவ்யூ பண்ணுறவங்க நடுநிலையாளர்கள், அதை நீங்கள் நல்லா கவனிக்கணும். நீங்கள் வந்து ஒரு பக்கம் Ajith என்ன பண்ணாலும் அதை வந்து நான் அப்படியே பிரசாதமாக ஏற்றுப்பேங்கிறவனை ரிவ்யூ ரிவ்யூவராக வச்சுக்காதீங்க. ஜென்ரலாக நீங்கள் சரியோ தவறோ இது கரெக்டாக அதை சொல்லுவான்ப்பா அப்படின்னு கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல, நீங்கள் போய் அவங்கள பாருங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். அது இப்போ இன்றைக்கி வேணால் ஒரு பெரிய பரபரப்பாக இருக்கும், ரெண்டு மூணு நாள் கழிச்சு என்னங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஆனால் குட் பேட் அக்லி கம்ப்ளீட் என்டர்டெய்னராக இருக்கும், அதில் சந்தேகமே இல்லை.
சீன் பை சீன் எல்லாரும் ரசிப்பாங்க.
ஆமாம்,
அந்த படம் கண்டிப்பாக ஏப்ரல் வருமா சார், இல்லை தள்ளி போகிறதுக்கான காரணம்?
அதில் ஏதோ ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. ஏப்ரல் டென்த்துன்னு இட்லி கடை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்
அவங்க வந்து ஏதோ ஓடிடி நிறுவனங்கள் வந்து கொஞ்சம் அவங்கள வந்து தள்ளி வர சொல்லி சொல்கிறதா ஒரு தகவல் இருக்குது.
ம்
பட் என்ன நடக்கும்னு தெரில.
ஏன்னா அந்த டைமில் சேம் Ajith படமும் ஸ்ட்ரீம் ஆக போகுது, ரெண்டுமே ஒரே நேரத்தில் வரக்கூடாதுன்ற காரணங்களால் தள்ளி போகுது அப்படின்றாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, இதெல்லாம் தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஃபேமிலி ஃபிலிம், ஃபேமிலியோட போய் பாருங்கள், நீங்கள் ஒய்ஃபை நெகட்டிவாக இருந்தால் கூட பாசிட்டிவாக பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன் சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களுக்கு சார்?
இல்லைங்க, ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய படம். ஏன்னா இதில் எங்கேயுமே ஆபாசம் கிடையாது.
ம் ம் ஓகே.
ஸோ அதனால் வந்து நீங்கள் நம்பி குடும்பத்தோடு போய் உட்காந்து பார்க்கலாம். ஆனால் குடும்பங்கள் பார்க்குற மாதிரி இதில் சுவாரஸ்யம் இருக்கான்னா கிடையாது. ரொம்ப ட்ரையான ஒரு படம்.
நீங்கள் விசுவாசம் மாதிரி சொல்கிறீங்கல்ல, நிறைய காட்சிகள்
இல்லை, காட்சிகள் இல்லை, சுவாரஸ்யம் இருக்கணும்ல.
அது இல்லை, ரொம்ப ட்ரையாக இருக்குது. அவங்க அவங்க காதல் போர்ஷன்னு ஒன்று காமிக்கிறாங்க, நம்மளால் அது ஒட்டவே முடியல.
ம்ஹும். பாடல்கள் சார்?
பாடல்கள் வந்து அனிருத்து ஒரு ஒரு பாட்டு நல்லா இருக்குது, பட் அந்த கோரியோகிராஃபெல்லாம் ரொம்ப சுமாராக இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்ஹும். ம்.
பாடல்களும் நம்மளை பெருசாக இருக்கல. பட் ஒரு குடும்பம் போய் உட்காந்து ஹாப்பியாக கைத்தட்டி என்ஜாய் பண்ணி, இப்போ மதகஜராஜா பார்த்தாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு படமாக இருக்குமான்னா கிடையாது, அப்படி வாய்ப்பு இல்லை,
என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்ற.
ரொம்ப கம்மியாக இருக்குது.
அனிருத் மியூசிக் சார்?
அது ஒன்று தாங்க இந்த படத்தை தூக்கி நிறுத்துகிற ஒரே பில்லர் அவர் தான்.
ம்.
அவர் வந்து அவர் மட்டும் இந்த படத்தில் இல்லை அப்படி உருவி எடுத்துட்டிங்கன்னா இந்த படத்துடைய கதியே வேறு. சில காட்சிகளை நீங்கள் மியூட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களால் வந்து ஒன்றவே முடியாது, அப்படி இருக்கும். அப்போ சேசிங் போகுதுன்னா அங்கே ஒரு பிஜிஎம் போடுறாரு அவர், அப்படி இருக்குது. அதே மாதிரி கிளைமேக்ஸுக்கு ஒன்று போடுறாரு, பிகினிங்கில் ஒன்று போடுறாரு. அப்படியே அந்த படத்தை தூக்கிட்டு போகிறது வந்து அனிருத்து தான். அது அவர் மட்டும் இல்லைன்னா இந்த படத்தை நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாது, அப்படி இருக்குது.
இது Ajith ஓட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எப்படி சார் இருக்கு படத்துல? அந்த ஃபைட்டிங் காட்சிகள்ல அந்த மெனக்கெட்டு இருக்காரா? ஏற்கனவே வந்தது இல்லை சார் அந்த பிஹைண்ட் the சீன்ஸ்ல அந்த மாதிரி தியேட்டர்ல பார்க்கும்போதோ?
ம் ம் இல்லைங்க, இப்போ நீங்கள் அந்த Ajith கார் ஓட்டி அது கவுந்தது நீங்கள் பார்த்தீங்கல்ல, பார்க்கும்போது நமக்கு ஒரு பதட்டம் இருந்துச்சுல்ல, ஐயோ என்னடா இப்படி ஒன்று நடந்துருச்சே அப்படின்னு நமக்கு இருந்துச்சுல்ல. படத்தில் அது இல்லை. அந்த காட்சியை நீங்கள் படத்தில் பார்க்கும்போது அந்த ஆர்வமே இல்லைங்க, அப்படி இருக்கு, அப்படி எடுத்திருக்காங்க. டாப்பாங்கிலேருந்து எடுத்திருக்காங்க, போட்டு உள்ளே குலுக்கிறது, அந்த ஃபைட் கொரியோகிராஃபி, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு காட்சியாக இருக்குது. நீங்கள் அந்த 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 இது அந்த கசிந்த அந்த காட்சி கொடுத்த பிரமிப்பு கூட இது கொடுக்கல.
அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தது சார்.
அதுதான் அப்படிதான் பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதான் அந்த மனுஷன் உழைச்சிட்டாருங்க. Ajith வந்து உயிரை பணையம் வச்சு உழைச்சிட்டாரு. சுற்றி இருந்தவங்க எல்லாருமே காலி பண்ணிட்டாங்க.
ஒருவேளை நீரவ் ஷாவே இதில் வேலை செஞ்சிருந்தாருன்னா மேபி.
நீரவ் சார் இருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்குமோ, அல்லது வேறொரு ஃபைட் மாஸ்டர் இருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்குமோ எனக்கு தெரியாது. ஆனால் Ajith வந்து அன்றைக்கி ஏதோ ஒன்று நடந்ததுன்னு வைங்க, ஒரு ஆறு மாதம் Ajith பெட்டில் படுக்கிற சூழல் வந்திருந்ததுன்னா அப்போ அவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒருத்தர் பண்ணுறாருல்ல, அப்போ நீங்கள் அதை எப்படி எடுத்துருக்கணும், எப்படி பிரசன்ட் பண்ணிருக்கணும். நம்ம மட்டும் ஒரு காட்சியாக அது கடந்து போகுது, நம்ம அப்படி நிமிர்ந்து உட்காரவே முடியல. ஐயோ இந்த என்னடா இப்படி பண்ணியிருக்காங்க, மிரட்டிருக்காங்களே, சொல்லவே முடியல நம்மளால, அப்படி போகுது அந்த காட்சி.
ம். ரொம்ப ஃப்ளாட்டாக போகுது, ரொம்ப நார்மலாக போகுது நம்மளுக்கு.
ஆ அதான் அதான். இன்னொன்று, அவ்வளோ பெரிய ஹீரோலாம் அடி வாங்கலாமாங்க? படம் முழுக்க அடிச்சுட்டே இருக்காங்க. அவரை போட்டு பொல பொல பொழக்கிறாங்க. பூமரன்றான் ஒருத்தன், மண்டையில் அடிக்கிறான் ஒருத்தன். ரொம்ப ரொம்ப அதை பார்க்குறவங்களுக்கு நிஜமாவே என்னடா அது இவ்வளோ பெரிய ஹீரோவை இப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களேங்கிற மாதிரி இருக்குது.
மகிழ் வந்து இன்னைக்கு தியேட்டரில் பார்த்துட்டு நல்லா இருக்கு ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் வாய்ஸ் பேஸில் சொல்லிட்டு போனார்.
அவர் எப்படிங்க நல்லா இல்லைன்னு சொல்லுவார். நம்ம இப்போ செஞ்ச இட்லி நம்மளாவா நல்லா இல்லைன்னு சொல்ல முடியும்? நம்ம உப்பு இருக்கோ உரப்பு இருக்கோ அள்ளி போட்டு முழுங்கிட்டு போக வேண்டியது தான்.
சரி சரி. அப்போ அடுத்த ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்த ஒரு எலிவேஷன் கண்டிப்பாக அவங்கள சந்தோஷப்படுத்தும் அந்த குட் பேட் அக்லி கன்ஃபார்மாக.
ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இப்போ வந்து Ajith ரசிகர்களை காப்பாற்றணும், பொதுமக்களையும் அவங்க தான் காப்பாற்றணும். ஏன்னா இப்போ வந்து நம்ம Ajith துங்கிறவர் வந்து ஏதோ அவங்க ரசிகர்களுக்கு மட்டுமானவர் இல்லை, எல்லாருக்குமானவர் தான் Ajith. அப்போது ஒரு குடும்பம் உள்ளே வந்து அப்படி கொண்டாடி, ஏன்னா Ajith மேலே எந்த நெகட்டிவிட்டியுமே இல்லை, குடும்பங்கள் வந்து கொண்டாடுகிற ஒரு ஹீரோவாக இருக்கார். இப்போ மற்ற ஹீரோக்களை எடுத்துக்கிட்டால் கூட இப்போ விஜய் கூட அரசியலுக்கு வந்துட்டார், திமுக விமர்சிக்கிறார். அப்போ திமுக குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கு அவரை பிடிக்காம கூட போகலாம். ஆனால் Ajith அந்த இடத்துல இல்லை, எல்லாரும் ரசிக்கக்கூடிய இடத்துல Ajith இருக்கார். இப்போ இந்த அவருக்கு பத்மபூஷன் விருது கிடைச்சது, இப்போ அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் மனைவி மக்களை நடத்துறது, இதெல்லாம் பார்க்கும்போது அவர் மேலே ஒரு ஒரு வணக்கத்துக்குரிய Ajith தா கூட இருப்பார் பெண்கள் மத்தியில். ஸோ அப்படி இருக்கும் பொழுது குடும்பங்கள் வந்து பார்க்குற படமாக தான் நீங்கள் Ajith தை வச்சு உருவாக்கணும்.
அப்போ கண்டிப்பாக குட் பேட் அக்லி எல்லாருக்குமே ஒரு எதிர்பாராத ஒரு ட்ரீட்டாக இருக்கும். இந்த படம் கொஞ்சம் அப்படி இப்படி ஆனால் கூட குட் பேட் அக்லி கண்டிப்பாக எங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே.
நான் அப்படி தான் நம்புகிறேன்.
ம்
இப்போ படம் வர்ற வரைக்கும் நமக்கு தெரியாது, நான் அப்படி நம்புகிறேன். ஏன்னா அந்த டைரக்டருடைய Trisha இல்லைன்னா நயன்தாரா படத்தை பார்த்துட்டு நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் மார்க் ஆண்டனி படத்தை பார்த்து ரொம்ப ரசிச்சிருக்கேன்.
மார்க் ஆண்டனிலாம் செம்ம சூப்பராக இருந்தது.
அது மாதிரி ஃப்ளவரில் இந்த படம் வரும்னு நான் நம்புகிறேன். அவ்வளோதான்.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்ல, இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே அதான் சொல்கிறாங்க சார்.
ம் ஆ
அந்த படம் வரட்டும், இது வரைக்கும் நீங்கள் பார்த்த Ajith வந்து ரொம்ப கம் அவருக்குள்ள ஒரு வளைவு போட்டு இருந்தார், இப்போ அதுலேருந்து வெளில வந்து நடிச்சிருக்காரு சார் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறாங்க.
ம்.
கண்டிப்பாக அடுத்த படம் இதை விட இன்னும் நல்லா ட்ரீட் இருக்கும்னு சொல்லலாம்.